நம்ம வீட்டுல தினமும் விளக்கு ஏற்றுறோம். ஆனா அந்த விளக்கு வீட்டுக்குள்ள என்ன மாற்றம் செய்துன்னு நாம் யோசிச்சு பார்த்திருக்கோமா? சில வீடுகளில் உள்ள போகும்போதே ஒரு அமைதி ஃபீல் ஆகும். சில வீடுகளில் காரணமே இல்லாம மனசு கனமா ஆகும். இதற்கு காரணம் பணமோ வசதியோ இல்ல, வீட்டில இருக்கும் சக்திதான். அந்த சக்தியை நல்ல வழியில மாற்றிக் கொடுக்கும் ஒரு எளிய வழிதான் பஞ்சகவ்ய விளக்கு. தீய சக்திகள் நம்மை விட்டு அகலவும் நன்மைகள் நம்மை தேடி வரவும் நம் முன்னோர்கள் காலம் காலமாக பூஜைகள், ஹோமங்கள், பரிகாரங்கள் செய்து வந்திருக்கிறார்கள். நம் முன்னோர்கள் சொல்லிய ஒரு உண்மை, வீட்டில அக்னி சக்தி இருந்தா அங்கே தெய்வ சக்தி தானாகவே வாசம் செய்யும். அதனால்தான் பூஜை, ஹோமம், தீபம் இந்த மூன்றுக்கும் நம் சாஸ்திரங்களில் அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டுள்ளது. நாம் பூஜை, ஹோமம் செய்வது வெறும் தோஷம் போகணும்னு மட்டும் இல்ல. உண்மையான காரணம் என்னன்னா பஞ்சபூத சக்திகளை சமநிலைக்கு கொண்டு வருவதாகும். அக்னி, காற்று, ஆகாயம், நீர், நிலம் இந்த ஐந்தும் சரியாக இருந்தா வீட்டிலும் மனதிலும் அமைதி இருக்கும். அதனாலதான் ஹோமம் செய்த வீடுகளில் ஒரு விதமான பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கும். நம்மில் பலர் வீடுகளில் செய்வது கணபதி ஹோமம் மட்டுமே. ஆனால் எல்லாராலும் அடிக்கடி ஹோமம் செய்ய முடியாது. அதற்கான அற்புதமான வழிதான் பஞ்சகவ்ய விளக்கு. பஞ்ச என்றால் ஐந்து. பசுவிலிருந்து கிடைக்கும் புனித பொருட்களான பால், தயிர், நெய், கோமியம், சாணம் இந்த ஐந்தும் சேர்ந்து பஞ்சகவ்யம் ஆகிறது. நம் சாஸ்திரங்கள் சொல்றது என்னன்னா, பசுவில் தேவர்கள் வாசம் செய்கிறார்கள். அதனாலதான் பசு சம்பந்தமான பொருட்கள் தெய்வீக சக்தி நிறைந்தவை. இந்த பஞ்சகவ்யத்துடன் சில மூலிகைகள் சேர்த்து உருவாக்கப்பட்ட விளக்கில் தீபம் ஏற்றும்போது அதிலிருந்து வரும் புகை சாதாரண புகை கிடையாது. அது ஹோமத்திலிருந்து வரும் புகையைப் போல வீடு முழுக்க பரவும். அந்த புகை என்ன பண்ணும்னா எதிர்மறை ஆற்றலை வெளியேற்றும், மன அழுத்தத்தை குறைக்கும், வீட்டில் நல்ல சக்தியை நிரப்பும். பஞ்சகவ்ய விளக்கை கீழே வைத்து ஏற்றக்கூடாது. அரச இலை, வாழை இலை, வெற்றிலை இதில் ஏதேனும் ஒன்றின் மீது வைத்து ஏற்ற வேண்டும். நெய் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி தாமரை தண்டு திரி வைத்து விளக்கேற்றும் போது திரி மட்டும் எரியாது, விளக்கும் மெதுவாக எரியும். இந்த விளக்கு எரியும் போது வீட்டில் ஒரு தெய்வீக நறுமணமாக இருக்கும். இதனால் எதிர்மறை ஆற்றல் நீங்கிவிடும். விளக்கு எரிந்து முடிந்த பிறகு கிடைக்கும் சாம்பல் சாதாரண சாம்பல் இல்லை, அது திருநீற்றுக்கு சமமான தெய்வீக சாம்பல். அதை நெற்றியில் பூசிக்கொண்டால் ஒரு விதமான அமைதி, பாதுகாப்பு உணர்வு கிடைக்கும். மேலும் வீட்டில் இருக்கும் குழந்தைகளுக்கு நெற்றியில் பூசினால் சளி தொல்லை இருக்காது. இந்த விளக்கை அமாவாசை, பௌர்ணமி, கிருத்திகை, விசேஷ நாட்கள், வெள்ளிக்கிழமைகள் போன்ற நாட்களில் கோமாதா படம் முன் ஏற்றினால் கோ பூஜை செய்த பலன் கிடைக்கும். இதனால் வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் நிலைத்து இருக்கும். இந்த அற்புத சக்தி வாய்ந்த விளக்கை ஏற்றி அனைவரும் பயன் பெறுங்கள். வீடியோ பிடித்து இருந்தால் லைக் மற்றும் ஷேர் பண்ணுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.